ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 97, காணாமற் போன திராக்மா உவமை நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 8 முதல் 10 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மரிய மதலேனுக்கு ஒரு வதைப்பாகவே இருந்தது. ஆனால் அவள் வீர வைராக்கியமாய் அதை தாங்கிக் கொண்டு சீடர்களுடன் செல்லும் ஆண்டவரை மற்ற பெண்களுடன் பின் சென்றாள். மக்தலாவில் கிசுகிசுப்பான பேச்சுகளும் கேலியும் அதிகம் இருந்தன. அப்பட்டணத்தில் அவள் ஆதிக்கம் செலுத்தும் தலைவியாக இருந்த சமயம் எதிர் விளைவுகளுக்கு பயந்து அவளுக்கு போலி மரியாதை காட்டியவர்கள் இப்பொழுது அவள் தாழ்ச்சியாகவும் தூய்மையாகவும் இருக்கிறாள் என்றும் தன் வலிமையுள்ள நண்பர்களிடமிருந்து முடிவாக பிரிந்து விட்டாள் என்றும் கண்டு அவளை நிந்திக்கவும் பகடி செய்யவும் துணிந்தார்கள். மார்த்தாளுக்கும் வேதனை ஏற்பட்டது. மார்த்தா தன் தங்கையிடம், வீட்டிற்கு போக விரும்புகிறாயா என்று கேட்டாள். மரிய மதலேன் மார்த்தாவை பார்த்து, வேண்டாம், ஆண்டவரை விட்டு நான் போக விரும்பவில்லை. என் வீடு முந்தைய எல்லாவற்றின் அடையாளங்களிலிருந்தும் சுத்தமாக்கப்படும் வரையிலும் ஆண்டவரை அங்கு வரும்படி அழைக்க போவதில்லை என்றாள். மார்த்தா தன் தங்கையை பார்த்து, ஆனால் நீ வேதனைப்படுகிறாயே என்றாள். மரிய மதலேன் மார்த்தாவை பார்த்து, அது எனக்கு தகும் என்றாள். அவர்கள் மக்தலாவை முழுவதும் கடந்து ஏழைகள் வாழும் பகுதி நோக்கி சென்ற தடவை அவர்கள் தங்கிய வீடு வரைக்கும் சென்றார்கள். அந்த வீட்டு பெண் தான் சலவை செய்து கொண்டிருந்த இடத்திலிருந்து தனக்கு வாழ்த்து கூறியது யார் என்று பார்த்து வாயடைத்து போனாள்.
இயேசு அவளை பார்ப்பதையும் எங்கும் அறியப்பட்ட மக்தலாவின் பெண்ணுடன் அவர் நிற்பதையும் கண்டாள். ஆடம்பரமாய் ஆடை அணியாமலும் நகைகளால் அலங்கரிக்கப்படாமலும் அவள் இருப்பதை கவனித்தாள். இயேசு அந்த பெண்ணிடம், உன் வீட்டிலிருந்து நான் எனக்கு பின்னால் வருகிறவர்களுக்கு போதிக்க அனுமதிப்பாயா என்று கேட்டார். அதாவது மக்தலா ஊர் முழுவதற்கும். காரணம், மக்தலா ஊர் மக்கள் அந்த அப்போஸ்தல கூட்டத்தை பின்தொடர்ந்து அங்கே வந்து நின்றார்கள். அந்த பெண் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, என்னிடம் நீர் ஏன் கேட்க வேண்டும்? என் வீடு உம்முடையதே என்று சொன்ன அவள் பெண்களுக்கும் அப்போஸ்தலர்களுக்கும் இருக்கைகளையும் பெஞ்சுகளையும் கொண்டு கொடுத்தாள். மரிய மதலேனை கடந்து செல்லும் போது ஒரு அடிமை பணிவதை போல் பணிந்தாள். மரிய மதலேன் அவளை பார்த்து, சகோதரி, உனக்கு சமாதானம் என்றாள். அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து அவள் தூக்கி வந்த பெஞ்சை கீழே விட்டுவிட்டாள். ஆனால் அவள் எந்த வார்த்தையும் பேசவில்லை. மரிய மதலேன் அவளை பார்த்து, உன் கணவனுக்கு நல்ல மீன்பாடு உள்ளதா? உன் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள்? எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டாள். அந்த பெண் ஆச்சரியத்துடன், குழந்தைகள் நலமே இருக்கிறார்கள், அவர்கள் பாடசாலையில் அல்லது என் தாயிடம் இருப்பார்கள். சிறு குழந்தை தொட்டிலில் உறங்குகிறான். என் கணவருக்கு நல்ல மீன்பாடு உள்ளது. உமக்குரிய தசம பாகத்தை அவர் கொண்டு வருவார் என்றாள். மரிய மதலேன் அவளை பார்த்து, தசம பாகம் இனி தேவையில்லை, அதை குழந்தைகளுக்கு பயன்படுத்து. சிறு குழந்தையை நான் பார்க்கலாமா என்று கேட்டாள். அந்த பெண் மரிய மதலேனை பார்த்து, வந்து பாருங்கள் என்றாள்.
இயேசு போதித்தார். ஒரு பெண் தன் பணப்பையில் 10 திராக்மாக்கள் வைத்திருந்தாள். ஆனால் அவள் செய்த ஒரு அசைவினால் அவள் நெஞ்சிலிருந்து அந்த பை கீழே விழுந்தது. அது திறந்து நாணயங்கள் தரையில் உருண்டோடின. அவளுடன் இருந்த அண்டை வீட்டாருடைய உதவியோடு அவைகளை பொறுக்கினாள். அவற்றை எண்ணி பார்த்தபோது 9 நாணயங்களே இருந்தன. 10வது திராக்மாவை கண்டுபிடிக்க முடியவில்லை. மாலை பொழுதாகி நேரம் இருட்டியதால் அந்த பெண் ஒரு விளக்கை பொருத்தி தரையில் வைத்து ஒரு துடப்பத்தால் தரையை பெருக்கி அது விழுந்த இடத்திலிருந்து அதிக தூரம் உருண்டு போயிருக்குமோ என பார்த்தாள். ஆனால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. அதை தேடி களைத்து போன அவளுடைய நண்பர்கள் அவளை விட்டு போய்விட்டார்கள். அந்த பெண் ஒரு பாரமான பெட்டியை நகர்த்தி பார்த்தாள். ஒரு பேழையையும் நகர்த்தினாள். கைப்பிடி தண்ணீர் பாத்திரங்களையும் ஜாடிகளையும் ஒரு சுவர் மூலையிலிருந்து அகற்றி பார்த்தாள். ஆயினும் அது கிடைக்கவில்லை. அவள் கை கால்களால் ஊர்ந்து கதவுக்கு எதிராக பெருக்கி கூட்டி வைத்திருந்த காய்கறி கழிவுகளில் வீட்டிற்கு வெளியே உருண்டு அந்த கழிவுகளுடன் கலந்திருக்குமோ என்று பார்த்தாள். அங்கே அவற்றிற்கடியில் அந்த நாணயம் அசுத்தமாகி பதிந்து கிடப்பதை கண்டாள். மகிழ்ச்சி அடைந்த அவள் அதை எடுத்து கழுவி துடைத்தாள். அது இப்பொழுது முன்னை விட அதிக அழகாய் இருந்தது. அவள் சத்தமிட்டு முதலில் தேடும் போது அவளுக்கு உதவி செய்து பின் போய்விட்ட தன் அயலாரை கூப்பிட்டு, இதோ பாருங்கள், அதை தேடி கஷ்டப்பட வேண்டாம் என்று சொன்னீர்களே, ஆனால் நான் விடாமல் தேடி காணாமல் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன். ஆதலால் என்னோடு மகிழுங்கள்.
ஏனென்றால் என் பொக்கிஷத்தின் ஒன்றை நான் இழந்து போகவில்லை என்றாள். உங்கள் போதகரும் அவருடைய அப்போஸ்தலர்களும் இந்த உவமையில் சொல்லப்பட்ட பெண்ணை போல் நடந்து கொள்கிறார்கள். ஒரு பொக்கிஷம் கீழே விழ ஒரு அசைவு காரணமாக கூடும் என்று அவர் அறிந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு பொக்கிஷமாய் இருக்கிறது. கடவுளை பகைக்கிற சாத்தான் பரிதாபமான ஆன்மாக்கள் கீழே விழும்படி தவறான அசைவுகளை தூண்டிவிடுகிறான். அப்படி விழும்போது சில ஆன்மாக்கள் பணப்பையின் பக்கத்திலேயே கிடக்கின்றன. அதாவது அவை கடவுளின் கட்டளைகளிலிருந்து அதிக தூரமாய் போய்விடுவதில்லை. அவரும் தம் கட்டளைகளின் வழியாக அவர்களை கூட்டி சேர்த்து பாதுகாக்கிறார். சில ஆன்மாக்கள் அதிக தூரம் போய்விடுகின்றன. அதாவது அவர்கள் கடவுளிடமிருந்தும் அவருடைய கட்டளைகளிலிருந்தும் தூரமாய் போய்விடுகின்றனர். மேலும் சில பெருக்கி வைக்கப்பட்ட அசுத்தம் சேறு வரைக்கும் உருண்டோடி விடுகின்றன. குப்பை கூளம் அதற்குரிய இடத்தில் கொளுத்தப்படுவது போல் நித்திய நெருப்பிலே எரிக்கப்படுவதே அவற்றின் முடிவு. போதகர் இதை அறிகிறார். அவர் களைப்பில்லாமல் இழந்து போன நாணயங்களை தேடுகிறார். அவர் அன்போடு அவைகளை எல்லா இடத்திலும் தேடுகிறார். ஆன்மாக்களே அவருடைய பொக்கிஷங்கள். அவர் களைப்படைவதும் இல்லை, எதையும் கண்டு அருவருப்படைவதும் இல்லை. அவர் துருவி கிளறி பார்க்கிறார், தேடுகிறார், நகர்த்துகிறார், கூட்டி பெருக்குகிறார். தாம் தேடுவதை காணும் வரையிலும். அதை கண்டுபிடித்த பின் திரும்ப கிடைத்துவிட்ட அந்த ஆன்மாக்களை தமது மன்னிப்பினால் கழுவி தன் அன்பர்களை அழைத்து, இழந்து போனதை நான் கண்டுபிடித்து விட்டதால் என்னோடு அகமகிழுங்கள், அது முன்பிருந்ததை விட இப்பொழுது அழகாய் இருக்கிறது, ஏனென்றால் என்னுடைய மன்னிப்பு அதை புதிதாக்கி இருக்கிறது என்று சொல்கிறார்.
இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் கடவுளுடைய சம்மனசுகள் மத்தியிலும் பூமியில் நல்ல மனிதர்கள் மத்தியிலும் அதிக மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், மனஸ்தாப கண்ணீர்களை விட அதிக அழகானது வேறெதுவும் இல்லை. இன்னமும் இதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன், கடவுளுடைய வெற்றியாய் இருக்கிற அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதலை பற்றி பசாசுகள் மட்டுமே மகிழ்ச்சி அடையாமல் இருப்பார்கள். மேலும் நான் சொல்கிறேன், ஒரு பாவியின் மனம் திரும்புதலை ஒருவன் எப்படி வரவேற்கிறானோ அதுவே அவனுடைய சொந்த நன்மைத்தனத்திற்கும் கடவுளுடன் அவன் கொண்டிருக்கும் ஒன்றிப்பிற்கும் அளவுகோலாய் இருக்கிறது. சமாதானம் உங்களோடு இருப்பதாக என்று சொல்லி முடித்தார். ஜனக்கூட்டம் அந்த பாடத்தை புரிந்து கொண்டு கையில் சிறு குழந்தையுடன் வாசலில் அமர்ந்திருந்த மரிய மதலேனை பார்த்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 97 காணாமற் போன திராக்மா உவமை நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.